இங்கே பாருங்க, கஃப்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கிளாஸில் ஒரு மாதத்துலேயே அப்போ சொல்லி கொடுத்தது. நான் இப்போ தான் இது வந்து போடுறேன். கஃப்தான் தெரியுதா உங்களுக்கு? இது ஃப்ரண்ட்டு கேமராவில் எடுக்கிறேன். எங்களது ஃப்ரண்ட்டு கேமரா வந்து உடஞ்சிச்சு. எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, எப்படி இருக்குது சொல்லுங்க. நான் தச்ச கப்தான் கீழே வந்து ஒரு என்ன சொல்கிறது ட்ராக் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா அதுதான் இருக்குது பேண்ட்டு. ஆனால் நல்லா தான் இருக்குது, மேட்சாக தான் இருக்குது. கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகே, சிம்பிளாக நம்ம கற்றுக்கும் போது தைக்கிறது வந்து நிறைய குறைகள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு பெரிய அதிசயத்தை ஏசப்பா செஞ்சிருக்கிறாரு. ரெண்டு அதிசயம். அதெல்லாமே நான் வர்ற வீடியோவில் தான் நான் டெஸ்ட் பண்ணி சொல்லுவேன். ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி சொல்ல சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏசப்பா நாம மகிமைப்படுவதற்கு பெரிய, அதாவது நம்மளை கூட ஆண்டவர் எப்பவுமே நினச்சிட்டு இருக்காரே அப்படிங்கிற ஒரு பேரின்ப சந்தோஷத்தில் இருக்கிறோம். அக்கா ஒருத்தவங்க உதவி வேற பண்ணியிருக்காங்க. அது வந்து டிசம்பர் மாதம் நமக்கு நடக்கும். அது எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுவேன் உங்ககிட்ட. பெரிய ஆபத்துலேருந்து ஏசப்பா காப்பாற்றினாரு, அதுவும் இருக்குது நமக்கு. ஓகே, இந்த கப்தான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய், thank you. நல்லா வளர்றல, என்ன பண்ணுறது, புரிஞ்சுப்பீங்க நீங்கள், அவ்வளோதான். பாய் பாய், thank you.